வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ராம்ராஜ் காட்டனுடைய புதிய ஷோரூமை திருச்சி மாநகரத்தில் சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இன்று ரம்பா ஊர்வசி தியேட்டருடைய உரிமையாளர் மாணிக்கம் அவருடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஏற்கனவே திருச்சியில் 2-3 ஷோரூம்கள் இருந்தாலும் திருச்சி மாநகரில் இருக்கக்கூடிய அத்தனை ஜவுளி நிறுவனங்களில் ராம்ராஜ் காட்டன் தயாரிப்புகள் இருந்தாலும் தற்பொழுது இவ்வளவு பெரிய விஸ்தரிக்கப்பட்ட சுமார் ஒரு 6000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய கட்டிடத்தில் ராம்ராஜ் காட்டனுடைய அனைத்து தயாரிப்புகளும், குறிப்பாக சுபகாரியங்களுக்கும் முக்கியமாக கல்யாண வைபவங்களுக்கும் தேவையான மாப்பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து ரகமான வேட்டி, பட்டு வேட்டி, சங்கல்பம், சங்கல்பம் கிராண்ட், பலவிதமான டிசைன்களில் 40 வண்ணங்களில் 40 ரகங்களில் புதிய வெட்டிங் கலெக்ஷன்களும் அதற்குண்டான சேரீ கலெக்ஷன்களையும் வேட்டிகளில் சுமார் ஒரு 4500 கலெக்ஷன்களையும் காட்சிப்படுத்தியுள்ளோம். புதிதாக தயாரிக்கப்பட்ட அத்தனை தயாரிப்புகளையும் அறிமுகப்படுத்துவதற்குண்டான வளாகமாக இதை ஏற்படுத்தியுள்ளோம். திருச்சி மாநகரத்தில் மட்டுமல்ல, அதை சுற்றியுள்ள அனைத்து மக்களும் இங்கு வந்து புதிய ரகங்களை பார்வையிட்டு கலாச்சார உடையை தேர்ந்தெடுக்க வசதியாக இந்த வளாகம் விரிவாக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு புதிய ஷோரூமாக இன்று திருச்சி மக்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வருகிற தீபாவளி முகூர்த்த சீசன் அனைத்திற்கும் நம்முடைய இந்திய கலாச்சார உடையான இந்த வேட்டியை ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டுள்ளீர்கள். தொடர்ந்து அதே ஆதரவை வழங்கி இந்த கலாச்சார உடையை வளர்த்து இந்திய கலாச்சாரத்தை வளர்த்துவதுடன் நமது தமிழக கிராமப்புற நெசவாளர்கள் வாழ்வாதாரம் உயர தொடர்ந்து ஆதரவு தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
சார், மொத்தம் எத்தனை கிளைகள் சார்? திருச்சியில் மட்டும் எத்தனாவது கிளை சார் ஓப்பன்?
திருச்சியில் மூணாவது, திருச்சியில் மூணாவது கடை. பட் திருச்சியில் இருக்கிற அத்தனை ஜவுளி கடையிலுமே எங்களுக்கு ஒரு தனி கவுண்டர் இருக்குது. ராம்ராஜ் தயாரிப்பு தனி கவுண்டர் இருக்குது. பட் அவங்களுக்கு கடை சிறுசாக இருக்கிறனால அவ்வளோ வெரைட்டி பண்ண முடியாது, வைக்க முடியாது. இங்கே வந்து அவ்வளோ புதுசு புதுசாக பண்ணுறதுக்கெல்லாம் நாங்கள் டிஸ்பிளே பண்ணி போட்டு பார்த்து எல்லாம் பண்ணுறதுக்கூட வாய்ப்பு இருக்குது.
பழைய கடை எங்களுக்கு இடம் பத்தலை, தயாரிப்பு வைக்க இடம் பத்தலை. இன்றைக்கி எப்படி முன்ன பார்த்தா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை மட்டும் இருந்துட்டு இருந்தது. இப்போது மாப்பிள்ளைங்க கல்யாண வைபவத்துக்கு எல்லாமே வந்து கலர் கலராக எப்படி பெண்களுக்கு சேலை இருக்குது அந்த மாதிரி வேட்டி ஆகி போச்சுக்கோ. அப்போ அவ்வளோ வெரைட்டி மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்குது, அவ்வளோ சைஸ் மெயின்டைன் பண்ணி அது சின்ன இடம் வச்சு பண்ண முடியாதுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய இடத்த எடுத்து ஒரு ஃப்ளோரே மொத்தமாக அந்த ரகத்துக்காக ஒதுக்கிருக்கோம். அதே இந்த கட்டடத்துடைய சிறப்பே அதுதான். இன்னும் வேலை முடியல, இன்னொரு ஃப்ளோர் காலியாக இருக்குது, அது பண்ணணும். தீபாவளிக்குள்ளே ஓப்பன் பண்ணுறோம் பண்ணால். பட் அந்த ஃப்ளோர் ஓப்பன் பண்ணி மொத்தம் 6000 பேர் இருக்குது. 6000 பேரில் ஒரு ஃப்ளோர் மொத்தமாகவே வெட்டிங் கலெக்ஷன் தான் இருக்குது.
மொத்தமாக எத்தனாவது ஷோரூம் சார்?
இது 345 46 எனக்கு கரெக்டாக இல்லை, பட்டு 345.
சார், ரீசெண்டாக தேசிய நெடுஞ்சாலையில் டோல் பிளாசா பக்கத்தில் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறீங்க, வரவேற்பு எப்படி சார் இருக்கு?
அதாவது இந்த சமயபுரத்து பக்கத்துலேயுமே ஒரு உளுந்தூர்பேட்டை கிட்டத்தட்ட பண்ணியிருக்கோம். அது அந்த பில்டிங் இடத்துடைய ஓனர் என்னுடைய நண்பர். அதனால் அவங்க நீங்கள் தான் வைக்கணும்னு சொல்லி வச்சோம். அவங்களுடைய வற்புறுத்துக்காக வச்சோம். பட் எங்களுக்கு ஒரு கடைவீதியில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாதவங்க அந்த ரோடில் போகும்போது எடுத்துக்கிற வாய்ப்பாக இருக்குது. நிறைய பேர் வந்து அங்கே தான் தானே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி அந்த கடைவீதியில் போகிறதுக்கு நேரம் இல்லை, இங்கே இருந்து பரவாயில்ல அப்படின்னு ஏதோ ஃபங்க்ஷன் போகிறோம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஊர் மக்களோட வந்து வெளியேருந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்குது. ஒரு பிராண்ட் ஆகு அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கோம். பட் நண்பர்கள் இடத்த நீங்கள் தான் வரணும்னு சொல்லி கொடுத்ததுக்காக பேலன்ஸ் பண்ணி அதை கொண்டு போயிட்டுருக்கோம்.
இல்லை, உங்களுக்கான அந்த வரவேற்பு இருக்கான்னு கேட்குறேன்.
பட்டு வரவேற்பு பெரிய அளவுக்கு இல்லைனாலுமே அந்த இடத்துடைய உரிமையாளர்களுடைய நட்பு ரீதியில் அதை எடுக்கிறோம். பட் இது மாதிரி பஜாரில் போட்டால் தான் பிஸ்னஸ் நடக்கும். அது போட்டால் பிராண்டிங் மட்டும்தான் ஆகுது. பெரிய அளவுக்கு அது பிஸ்னஸ் எதிர்பார்க்க முடியாது. பட் நட்பு ரீதி பேட்டில் அது ஒரு எடுக்கிறோம். பட் சென்டர் போட்டால் தான் வாடிக்கையாளர் வருவாங்க.
தீபாவளிக்கு புது வரவு தான் சார்.
நிறைய டிஷர்ட்டு
தீபாவளிக்கு புது வரவு.
சங்கல்பம் கிராண்டுன்னு கிட்டத்தட்ட பார்டரில் ஜக்கார்டு இருக்குது. இது துணியிலே ஜக்கார்டு பண்ணி ஒரு புது கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு திருச்சியில் இன்றைக்கி இது அறிமுகப்படுத்திருக்கோம். பட்டு வேஷ்டி பட்டு சட்டு மாதிரியே தோற்றத்தை கொடுக்கக்கூடிய பிரம்மாண்டமான தோற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ஐட்டம் ஒரு குறைவான விலையில் நல்ல டிசைன் நிறைய கொடுக்குறோம். நிறைய கலர் நிறைய டிசைன் கொடுக்குறோம். இன்றைக்கி இளைஞர்கள் அது மாதிரி தான் விரும்புகிறாங்க. இன்றைக்கி பெண்கள் கட்டுற சேலைக்கு மேட்சாக அப்படி கலர் கலராக கட்டுறாங்க. இன்றைக்கி அது வித்தியாசமான ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. நாங்களே எதிர்பார்க்கல அந்த ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அதுதான் இந்த சீசனுக்கு பண்ணியிருக்கோம்.
இந்த பேண்ட்டு, டிஷர்ட்டு, ஷர்ட் அதெல்லாம் வந்து நம்ம கலாச்சாரம் வந்து வீழ்ச்சியாக இருக்குது. அவங்கள போட்டி அவங்க தான் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்க?
1947க்கு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு முன்னாடி ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தோம்னா எல்லாமே வேட்டி தான் கட்டியிருப்பாங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேர் ஆண்களுமே வேட்டி தான் கட்டியிருப்பாங்க. அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்த பின்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வேட்டி வந்து பேண்ட் கலாச்சாரத்துக்கு மாறிடுச்சு. அவங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு அவங்க ஆங்கிலேயரெல்லாம் லண்டன் போயிட்டாங்க. நம்ம கல்ச்சர் அது கூட போயிடுச்சு. எல்லாருமே பேண்ட் போட்டால் தான் கௌரவம் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகி போயிடுச்சு. வேட்டி அழிஞ்சே போயிடுச்சு. நான் வேலை செஞ்சிருந்த கடையில கூட வந்து வேட்டி வியாபாரம் நடக்காதுன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் அந்த ஊருக்கு இருக்கிற நெசவாளர்களை பார்த்து அவங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க எல்லாம் போயிட்டு அப்படின்னு ஒரு 50 குடும்பத்தை வச்சு பண்ணணும். இன்றைக்கி ஒரு 50,000 குடும்பம் மாறிடுச்சு. இப்போ வேட்டி கட்டினா தானே 50,000 குடும்பம் சாப்பாடு போட முடியும். அப்போது கல்ச்சர் டெவலப் பண்ணால் தானே நம்ம அந்த வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கு. ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலையை இறைவன் நம்மை பண்ண சொல்லியிருக்காங்க. ஐயா எதாவது கேட்குறீங்களா?
சார் ஜிஎஸ்டி உயர்வு சார்.
இல்லை சார், பொதுவாக இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் இல்லை பேண்ட் ஜீன்ஸ் அந்த மாதிரி போகிறாங்க. கல்யாணத்துல மட்டும் தான் வேஷ்டி கட்டுறாங்க. மற்ற நாளாக கட்டுறதுனா ரொம்ப ரேராக இருக்கு. இப்போ எந்த அளவுக்கு வயசானவங்க தான் வேஷ்டி வாங்குறாங்களா, பசங்க வாங்குறாங்க?
20 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுற மாப்பிள்ளை கூட கோட் சட்டம் போட்டிருப்பாரு. இன்னைக்கு அவர் வேட்டி சட்டை கட்ட வச்சிட்டோம்ல, கல்யாணத்துக்கு கட்ட வச்சிட்டோம்ல, இனி வழக்கமாக கட்டுற மாதிரி சூழ்நிலை உருவாக்குறது ராமராஜோட வேலை. எல்லாத்தையும் வேட்டி கட்ட வைக்கிறது ராமராஜோட வேலை. இப்போ ஒரு 20 வருஷம் முன்னாடி அந்த கல்ச்சர் இப்போ மாற்றிருந்து இன்னும் ஃபியூச்சரில் இன்னும் நிறைய மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஃபியூச்சர் பிளான் என்ன சார்? ஆல்ரெடி 340
ஒன்றும் ரொம்ப சிம்பிள், எல்லாத்தையும் வேட்டி கட்ட வைக்கிறது அவ்வளோதான். வேற ஒன்றும் ரொம்ப பெரிய எல்லாம் அதை பண்ணப்படுது பண்ண எத்தனை வேட்டி வேட்டி கட்ட வைக்கிறது ராமராஜோட வேலை. அப்போ தான் எங்கள் ஊருக்காரருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்.
சார் ஜிஎஸ்டி உயர்வு, ஜிஎஸ்டி குறைப்பு, உங்களுக்கு வியாபாரம் எப்படி சார்?
எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 2500 கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு 6-6.25% குறைஞ்சிருச்சுங்க. அது மக்கள்கிட்ட ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. இது ஒரு 200-300 ரூபாய்க்கு பக்கம் ரேட் குறைஞ்சிருக்கு. அந்த ப்ராடக்ட் எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஒரு பெரிய ஒரு நடுத்தர மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாத ரேட் குறைஞ்சிருக்கு.
ஓகே, நன்றி. Thank you, thank you.